கங்கை நதியில் விடப்பட்ட குழந்தை அதிரதனால் கண்டெடுக்கப்பட்டான் அதிரதன் அரசர் அதிரதனும் அவரது மனைவி ராதாவும் அக்குழந்தைக்கு கர்ணன் என பெயர் சூட்டி தங்களின் சொந்த மகனாகவே வளர்த்தனர் கர்ணன் தன் பெற்றோர்கள் மீது அளவுக்கதிகமாக அன்பு மரியாதை மற்றும் பாசத்தை வைத்திருந்தான் கர்ணன் அவர்களின் மகனாக தனது கடமைகளை விருப்பத்துடன் செய்து வந்தான் கர்ணன் அனைவரிடமும் பாசமாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வான் கர்ணனுக்கு பாண்டவர்களிடமும் கௌரவர்களிடமும் நட்பு ஏற்பட்டது கர்ணனுக்கு சிறுவயதிலிருந்தே வில் விதியை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது அதனால் கர்ணன் தனக்கு ஏற்றவாறு ஒரு வில்லை செய்து கற்றுக்கொண்டு வந்தான் அதிரதனும் அவனின் மனைவி ராதாவும் சூத்திரர்கள் சத்திரியர்களுக்கு மட்டுமே அந்த உரிமை உள்ளது என கூறி எவ்வளவோ தடுக்க முயன்றனர் கர்ணன் அதிரதனிடம் தந்தையே சத்திரியர்கள் மட்டும்தான் அனைத்து கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என உலக நியதி உள்ளதா சூத்திரர்கள் கற்றுக்கொள்ளக்கூடாதா என கேட்டான் இவ்வாறு கேட்ட தன் மகனுக்கு எப்படி பதில் சொல்வது என தெரியாமல் திகைத்து நின்றான் அதிரதன் கர்ணன் சூத்திரர்களுக்கும் சமுதாயத்தில் சம உரிமை உண்டு என்று போராட ஆரம்பித்தான் ஆனால் கர்ணன் வித்தை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருந்தான் துரோணர் அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களுக்கு வில் வித்தைகளை கற்றுக் கொடுக்க சம்மதித்தார் அதன் பின் இளவரசர்கள் அனைவரும் கலைகளையும் வித்தைகளையும் கற்க சென்றனர் துரோணர் எனக்கு மாணவர்கள் நூத்தி ஆறு பேர் என்றார் பீஷ்மர் துரோணரிடம் துரோணரே இளவரசர்கள் மொத்தம் நூத்தி ஐந்து பேர்தானே என கேட்டார் எனது மகன் அஸ்வத் இருக்கிறான் என்றார் துரோணர் துரோணர் கலைகளை கற்றுக் கொடுக்கும் முன் மாணவர்கள் அனைவரிடமும் உங்களின் கல்வி முடிந்தவுடன் எனக்கு குரு தட்சணையாக நீங்கள் பாஞ்சால தேசத்தை தர வேண்டும் என்றார் துரோணர் இவ்வாறு கூறியதும் மாணவர்கள் சிறிது மௌனமாக இருந்தனர் அப்பொழுது அர்ஜுனன் குருவே உங்களுக்கு பாஞ்சால தேசத்தை தருகிறேன் என கூறினான் இவ்வாறு அர்ஜுனன் அனைவர் முன்பு கூறியதால் துரோணர் அர்ஜுனனை பார்த்து ஈர்க்கப்பட்டான் துரோணர் அனைவருக்கும் அர்ப்பணித்துக் கொண்டு கற்றான் இதை பார்த்த துரோணர் அர்ஜுனன் மேல் தனி கவனம் செலுத்தினார் துரோணன் அர்ஜுனன் மேல் அதிக கவனம் செலுத்துவதை பார்த்த துரியோதனனுக்கு பாண்டவர்கள் மேல் கோபம் இன்னும் அதிகமானது ஒரு நாள் அஸ்வத்தாமன் தன் தந்தை துரோணரிடம் தாங்கள் என்னை காட்டிலும் அர்ஜுனன் மேல் ஏன் அதிக கவனம் செலுத்துகிறீர்கள் என கேட்டான் துரோணர் அஸ்வதாமனிடம் மகனே இதற்கான காரணத்தை நீ விரைவில் தெரிந்து கொள்வாய் என கூறிவிட்டு கங்கை நதிக்கரைக்கு சென்றார் நதியில் கை கால்களை அலம்பிக் கொண்டிருந்த துரோணரின் காலை முதலை கவ்வி கொண்டது துரோணர் வழியால் அலறினார் துரோணரின் அலறல் சத்தத்தை கேட்டு மாணவர்கள் வந்து பார்த்தனர் குருவின் இந்த நிலைமையை கண்டு மாணவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றனர் அஸ்வதாமன் தந்தையை எவ்வாறு காப்பாற்றுவது என தெரியாமல் நின்று பார்த்து கொண்டிருந்தான் அப்பொழுது அர்ஜுனன் முதலையை நோக்கி ஒரு அம்பை எய்தினான் முதலை வழி தாங்க முடியாமல் துரோணரின் காலை விட்டு சென்று விட்டது அர்ஜுனனின் இச்செயலை துரோணர் மிகவும் பாராட்டினார் அதன் பிறகு அஸ்வத்தாமனை அழைத்து மகனே அர்ஜுனன் மேல் அதிக கவனம் செலுத்துவது எதற்காக என்று கேட்டாயே அதற்கான பதில் இப்பொழுது புரிகிறதா என்றார் மாணவர்கள் கலைகள் அனைத்தையும் கடுமையாக கற்றுக்கொண்டு வந்தனர் மாணவர்களின் திறமையை சோதிக்க விரும்பிய துரோணர் அவர்களுக்கு ஒரு பரீட்சை வைத்தார் யுதிஷ்டனிடம் ஒரு வில்லை கொடுத்து தொலைவில் உள்ள மரத்தை காண்பித்து அதில் என்ன தெரிகிறது என கேட்டார் யுதிஷ்டிரன் குருவே எனக்கு ஒரு பறவை தெரிகிறது என்றான் துரோணர் மறுபடியும் கேட்டார் யுதிஷ்டன் மறுபடியும் பறவையே தெரிகிறது என்றான் துரோணர் மறுபடி மறுபடி கேட்க யுதிஷ்டன் இதே பதிலை கூறினான் இதனால் எரிச்சல் அடைந்த துரோணர் வில்லை வேறொரு மாணவனிடம் கொடுத்தார் அவனும் மரத்தில் பறவை மட்டும் தெரிவதாக கூறினான் துரியோதனன் முதற்கொண்டு அனைவரும் இவ்வாறாக கூறினர் கடைசியில் வில்லை அர்ஜுனனிடம் கொடுத்தார் அர்ஜுனன் எனக்கு அம்மரத்தில் உள்ள பறவையின் கண் தெரிகிறது என்றான் துரோணர் அதை நோக்கி உனது பானத்தை தொடுக்கவும் என்றார் அர்ஜுனனும் அவ்வாறே பானத்தை ஏவினான் துரோணர் அர்ஜுனனின் திறமையை மிகவும் பாராட்டினார் துரோணர் அர்ஜுனனிடம் அர்ஜுனா நான் உனக்கு வில்வித்தையின் அனைத்து கற்றுத் கற்றுத்தருவேன் உன்னை காட்டிலும் சிறந்த வீரர் இவ்வுலகில் எவரும் இருக்க மாட்டார்கள் என கூறினார் இதை கேட்ட அர்ஜுனன் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான் அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களுக்கு பயிற்சிகளை கற்றுக்கொடுக்கும் கொடுக்கும் துரோணர் முன் கர்ணன் பணிவாக நின்றான் குருவே என் பெயர் கர்ணன் நான் சூத்திர புத்திரன் நான் தங்களிடம் வில்வித்தையே கற்க வந்துள்ளேன் என கூறினான் துரோணர் கர்ணனிடம் சூத்திர புத்திரனான உனக்கு நான் வில்வித்தை கற்றுத்தருவதா நான் ஒருபோதும் சூத்திரர்களுக்கு எந்த கலைகளையும் கற்றுத்தருவதில்லை அதனால் நீ இங்கிருந்து செல்லலாம் என்றார் துரோணரின் பதில் கர்ணனுக்கு மிகவும் ஏமாற்றத்தை கொடுத்தது இதனால் கோபமடைந்த கர்ணன் துரோணரிடம் குருவே தாங்கள் சூத்திர புத்திரருக்கு கலைகளை கற்றுத்தரமாட்டீர்கள் என்றால் எவ்வாறு அந்தனரான தங்கள் புதல்வனும் கற்றுக்கொள்ளலாம் என கேட்டான் துரோணர் கர்ணனிடம் அவன் எனது மகன் எனக்கு தெரிந்த அஸ்திரங்களை அவனுக்கு கற்றுக் கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்றார் மிகுந்த கோபம் கொண்ட கர்ணன் துரோணரிடம் துரோணர் அவர்களே நான் உங்களை காட்டிலும் தலைசிறந்த குருவிடம் அஸ்திரங்களை கற்று உங்களுக்கு பலமாக இருக்கும் அர்ஜுனனை காட்டிலும் சிறந்தவனாக திகழ்வேன் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான் அதன்பின் பின் வீட்டிற்கு திரும்பிய கர்ணன் இங்கு நடந்தவற்றை மிகவும் கவலையுடன் கூறினான் நான் உலகில் தலை குருவை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் அஸ்திர வித்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றான் அப்பொழுது அவனின் தாய் ராதா கர்ணனிடம் கர்ணா பீஷ்மர் அஸ்திர சாஸ்திரங்களில் தலை குருவான பரசுராமரிடம் கற்றுக்கொண்டார் என்றாள் கர்ணன் சிறந்த குருவென்றால் நான் அவரிடமே சென்று கற்றுக்கொள்கிறேன் என கூறி அவர்களிடமிருந்து விடைபெற்று விடை பெற்று பரசுராமரை தேடி சென்றான் சில வருடங்கள் கழிந்தது அஸ்தினாபுரத்திற்கு அருகில் மகத நாட்டை சேர்ந்த ஏகலைவன் என்ற ஒரு வேடன் இருந்தான் அவன் வில்வித்தையில் சிறந்தவனாக வர வேண்டும் என்ற விருப்பம் கொண்டிருந்தான் அதனால் வில் வித்தை கற்றுக் கொடுப்பவர்களில் சிறந்த குரு துரோணர் தான் என்பதை அறிந்து கொண்ட ஏகலைவன் துரோணரிடம் சென்று தனக்கு வில்வித்தை கற்றுத்தரும்படி வேண்டினான் அதற்கு துரோணர் சத்திரியர்களுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுப்பேன் என்பதை வெளிப்படையாக கூறாமல் உனக்கு என்னால் வில்வித்தை கற்றுத்தர முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டார் வில்வித்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் கொண்டிருந்த ஏகலைவனுக்கு துரோணரின் பதில் ஏமாற்றத்தை கொடுத்தது இருப்பினும் மீண்டும் ஏகலைவன் துரோணரிடம் நான் எப்படி வில்வித்தை கற்றுக்கொள்வது என்று கேட்டான் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ எங்கிருந்தாலும் என்று சொல்லி அனுப்பிவிட்டார் துரோணர் மனதில் வைத்துக் கொண்டு சென்று துரோணரை போல ஒரு சிலையை செய்து அந்த சிலையை தன்னுடைய குருவாக எண்ணி பயிற்சி செய்ய ஆரம்பித்தான் ஒரு நாள் பாண்டவர்கள் வேட்டையாட காட்டிற்கு சென்றனர் அவர்களுடன் ஒரு நாயையும் அழைத்து சென்றனர் அன்று ஏக்கலைவன் துரோணரின் சிலை முன்பு வில்வித்தை கற்றுக் கொண்டிருந்த பொழுது நாய் ஒன்று குறைக்கும் சத்தம் கேட்டு ஏகலைவனின் கவனம் சிதறியது உடனே ஏகலைவன் நாய் குறைக்கும் சத்தம் வரும் திசையை நோக்கி அம்பை எய்தான் அம்புகள் எல்லாம் நாயின் வாயை சுற்றி தைத்து குறைக்க முடியாதபடி செய்தது ஏகலைவன் எய்த அம்புகளுடன் அந்த நாய் அர்ஜுனனிடம் சென்றது அம்புகளால் நாயின் வாய் தைக்கப்பட்டிருப்பதை பார்த்த அர்ஜுனன் ஆச்சரியம் அடைந்தான் வில்வித்தையில் இவ்வளவு கலை நுணுக்கங்கள் அறிந்தவர் எவரேனும் இருக்க வேண்டும் என நினைத்தான் அர்ஜுனன் அந்த நாயை அழைத்துக் கொண்டு துரோணரிடம் காட்டி தாங்கள் என்னை உலகிலேயே வில்வித்தையில் மிகச்சிறந்த சிறந்த வீரனாக ஆக்குவேன் என்று கூறினீர்கள் ஆனால் இந்த நாயின் மீது அம்பை எய்தவன் என்னை விடவும் வில்வித்தையில் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று கூறினான் அர்ஜுனன் கூறியதை கேட்ட துரோணர் அதிர்ச்சியும் குழப்பமும் அடைந்தார் பிறகு துரோணர் அர்ஜுனனை அழைத்துக் கொண்டு ஏகலைவன் இருக்கும் இடத்திற்கு சென்றார் ஏகலைவனின் இருப்பிடத்தில் துரோணரை போலவே ஒரு சிலை இருப்பதை கண்டார் அந்த சிலைக்கு எதிரே ஏகலைவன் வில்லுடன் நின்று கொண்டிருந்தான் துரோணரை பார்த்த ஏகலைவன் துரோணரின் துரோணர் அர்ஜுனன் அழைத்து வந்த நாயை காண்பித்து உனக்கு வில்வித்தையே தந்தது யார் என்று கோபத்துடன் கேட்டார் அதற்கு ஏகலைவன் நீங்கள் தான் ஆனால் நீங்கள் நேரில் வந்து எனக்கு கற்றுத்தரவில்லை நீங்கள் ஆசி வழங்கி என்னுள்ளிருந்து கற்றுத்தந்தீர்கள் என்றான் ஏகலைவன் கூறியதை கேட்ட துரோணருக்கு உலகிலேயே அர்ஜுனனை சிறந்த ஆக்குவேன் கூறியது நினைவுக்கு வந்தது உடனே துரோணர் ஏகலைவனை பார்த்து என்னை நீ குருவாக நினைத்ததால் நீ எனக்கு சீடனாகிவிட்டாய் என்னால் வில்வித்தை கற்றுக்கொண்டதால் எனக்கு குரு தச்சனை தர வேண்டும் என்றார் அதற்கு ஏகலைவன் நீங்கள் எதை கேட்டாலும் அதை தருகிறேன் என்றான் துரோணர் தன் மனதிற்குள் அர்ஜுனன் மிக சிறந்த வில்வீரனாக வர என்றால் ஏகலைவன் வில்லை தொடக்கூடாது ஏகலைவன் வில்லை தொடாமல் இருப்பதற்கு என்ன செய்வது என்று ஒரு கணம் யோசித்தார் ஒருவன் வில்வித்தையில் பயிற்சி பெற வேண்டுமென்றால் அவனது பெருவிரல்தான் மிகவும் முக்கியமானது ஆகையால் ஏகலைவனின் பெருவிரலை கேட்போம் என யோசித்து முடிவு செய்தார் பிறகு துரோணர் ஏகலைவனை நோக்கி எனக்கு குரு தட்சணையாக உனது வலது கை கட்டை விரலை தா என்று கேட்டார் உடனே ஏகலைவன் ஒரு கூட தாமதிக்காமல் கத்தியை எடுத்து வலது கை கட்டை விரலை வெட்டி எடுத்து துரோணரிடம் கொடுத்தான் ஏகலைவனின் செயலை பார்த்து கொண்டிருந்த அர்ஜுனன் அடைந்தான் துரோணர் மறுத்துவிட்ட பிறகு கர்ணன் பரசுராமரை தேடி சென்றான் பரசுராமருக்கும் சத்திரியர்களுக்கும் ஆகாது என்பதை தெரிந்து கொண்ட கர்ணன் பரசுராமரிடம் தான் ஒரு பிராமணன் என்று அறிமுகம் செய்து கொண்டான் பரசுராமர் கர்ணனுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்க சம்மதித்தார் கர்ணன் குருவுக்கு செய்த சேவையும் அவர் மேல் கொண்டிருந்த பக்தியும் பயிற்சியின் மேல் அவன் கொண்டிருந்த ஆர்வமும் பரசுராமருக்கு பெருமகிழ்ச்சியை அளித்தது தன்னிடம் சீடனாக சேர்ந்த கர்ணனுக்கு தகுந்த முறையில் பயிற்சியை வழங்கினார் பரசுராமர் பரசுராமரிடம் பிரம்மாஸ்திர பிரயோகம் முதல் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான் கர்ணன் ஒரு சமயம் கர்ணன் பரசுராமரிடம் வில்வித்தை பயின்று வந்த காலத்தில் கர்ணன் எழுதி அம்பு தவறுதலாக ஒரு பிராமணனின் பசுவின் மேல் பட்டது அந்த பசுவை நம்பி வாழ்ந்து வந்த பிராமணன் கர்ணனிடம் ஒன்று மரியாதை என்னுடைய பசு எவ்வாறு உன்னால் துன்பம் அடைந்ததோ அப்படியே உனக்கும் தக்க நேரத்தில் உதவி கிட்டாமல் துன்பம் அடைவாய் என சபித்தார் ஒருநாள் பரசுராமரின் ஆசிரமத்தில் பயிற்சி முடிந்து ஒரு மரத்தடியில் பரசுராமர் கர்ணனின் மடி மீது தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார் அந்த இடத்திற்கு ராட்சச வண்டு ஒன்று கர்ணனை நோக்கி வந்து கொண்டிருந்தது கர்ணன் அவ்வண்டை எவ்வளவு துரத்தியும் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தது வண்டு கர்ணனின் தொடை மீது வந்து அமர்ந்து கர்ணனின் தொடையை துளைத்தது வண்டு துளைக்க துளைக்க இரத்தம் பெருக்கெடுத்தது ரத்தம் பெருக்கெடுத்து வந்த போதிலும் கர்ணன் தனது குருவாகிய பரசுராமரின் உறக்கம் கலைந்து விடுமே என்று அஞ்சி அசையாமல் வலியை பொறுத்து கொண்டான் கர்ணனின் தொடையிலிருந்து வழிந்தோடிய ரத்தம் பரசுராமரின் முகத்தில் பட்டு பரசுராமரின் தூக்கம் கலைந்து கண் விழித்தார் கர்ணனின் தொடையில் இருந்து வழிந்தோடுகின்ற ரத்தத்தை பார்த்து ஆச்சரியமடைந்தார் கர்ணனின் தொடையை துளைத்துக் கொண்டிருந்த வண்டை பார்த்தார் பரசுராமர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அந்த வண்டாக வந்திருப்பவன் ஒரு அரசன் என்பதையும் சாப விமோசனத்துக்காக காத்திருப்பதையும் அறிந்து கொண்டார் பரசுராமர் அந்த வண்டை பார்த்த உடனேயே வண்டுக்கு சாப விமோசனம் கிடைத்தது அதன் பின் பரசுராமர் கர்ணனை பார்த்தார் கர்ணா தொடையில் இந்த வண்டு இவ்வளவு பெரிய துளையை போட்டும் வழியை பொறுத்து கொண்டு இருக்க ஒரு சத்திரியனால் தான் முடியும் ஒரு அந்தனால் வலியை பொறுத்து கொண்டு இருக்கவே முடியாது யார் நீ என்று கேட்டார் உடனே கர்ணன் தங்களிடம் கலைகளை கற்றுக்கொள்ளவே அந்தணன் என பொய் உரைத்தேன் என கூறினான் பரசுராமர் வேறொருவனுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து விட்டோமே என மிகவும் கோபம் கொண்டார் என்னிடம் ஓர் அந்தனன் என்று பொய் சொல்லி வித்தை கற்ற உனக்கு கற்ற வித்தை உரிய காலத்தில் பலிக்காது என்றும் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கையில் அது உனக்கு மறந்து போகும் எனவும் இவ்வுலகிலேயே உனக்கு நிகரான வீரர்கள் எவரும் கிடையாது ஆனால் அதன் முழு பலரும் கர்ணா உனக்கு கிடைக்காது எனவும் சபித்தார் அதன் பிறகு கர்ணன் பரசுராமரிடமிருந்து விடை பெற்று அஸ்தினாபுரத்திற்கு வந்தான் அஸ்தினாபுரத்தில் இளவரசர்கள் வெகு சீக்கிரத்திலேயே தருமன் ஈட்டு எறிவதிலும் அர்ஜுனன் வில்வித்தையிலும் பீமனும் துரியோதனனும் துச்சாதனனும் கதை சுழற்றுவதிலும் நகுலன் சகாதேவன் இருவரும் வாழ்வீச்சிலும் தேர்ந்தனர் இளவரசர்களின் பயிற்சிகளை சோதிக்க விரும்பிய துரோணர் அவர்களுக்கு போட்டியை அறிவித்தார் பீஷ்மரும் இளவரசர்கள் எவ்வாறு பயிற்சிகளை கற்றுள்ளனர் என்பதை அறிய விரும்பினார் இவர்களுக்கு அனைவர் மத்தியிலும் போட்டி நடைபெற முடிவு செய்தார் போட்டிக்கான களத்தில் அஸ்தினாபுரத்தில் உள்ள அனைவரும் மக்களும் இளவரசர்களின் திறமையை காண அங்கு கூடினர்